இரட்டை இலை சின்னம் அதிமுகவினருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் சின்னம் தங்களுக்கு முக்கியமில்லை எனவும் மக்கள் மன்றத்தில் ஏற்கனவே தாங்கள் வெற்றி பெற்று விட்டதாகவும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கொள்கை பரப்பு செயலாளர் தங்க.தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரட்டை இலையை மீட்பது தங்களது குறிக்கோள் என்றார். இந்த விவகாரத்தில் இனி மேல்முறையீடு செய்வதில் பலனில்லை என குறிப்பிட்ட தங்க.தமிழ்ச்செல்வன், மக்கள் மன்றத்தின் தீர்ப்பை வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம் எனவும் தெரிவித்தார்.
சின்ன வந்து பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே குக்கர் சின்னத்தில் நாங்கள் ஆர்கே நகரில் ஜெயித்தோம். இவங்க இதே ரெட்டலையை வச்சு கட்சியினுடைய அவைத்தலைவரை வச்சு தேர்தல் நிப்பாட்டி டெபாசிட் இழக்க தெரிஞ்சாங்க. ஸோ சின்னம் வந்து எங்களுக்கு முக்கியம் இல்லை. எங்களுக்கு சின்னம் ரெட்டலையை மீட்கணுன்றது எங்களுடைய குறிக்கோள். நியாயப்படி எலெக்ஷன் கமிஷனில் சின்னம்மா பொதுச் செயலாளர் கட்சியும் சின்னம் எங்களுக்கு தான் வேணும்னு ப்ராப்பராக ரெக்கார்டாக கொடுத்தோம். அதை சரியாக அவங்க விசாரணை பண்ணலை. அதுல பிறகுதான் வழக்கே தொடுத்தாங்க எங்கள் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர். கொடுத்த பிறகு தீர்ப்பு வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்தால் பரவாயில்ல, அந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.